ரஹ்மத்துல்லாஹ். சொல்லுமா, என்ன செஞ்சிருக்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் அர்ஷத். கரை ஒதுங்கிய மீனும் குரங்காக மாற்றப்பட்ட மீனவர்களும். யூதர்கள் வந்து தௌராத் வேதங்களை படி பின்பற்றிருந்தாங்க. சனிக்கிழமை தொழில் செய்யக்கூடாது. கடற்கரை யூதர்கள் சிலர் வாழ்ந்து வந்தாங்க. மீன் பிடிப்பது தான் அவங்களுடைய தொழில். சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது. யாருன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ் அவங்களை சோதித்தான். சனிக்கிழமை பெரும்பாலான மீன்கள் நீர் மேலே வந்து தலை காட்டும். அதில் சிலர் ஆசை கொண்டனர். ஆண்டவன் கட்டளையை தந்திரம் மூலம் மீற முற்பட்டனர். வெள்ளி இரவு வலையை போட்டு ஞாயிறு காலை இழுத்து மீனை பிடித்தனர். மேலும் வாய்க்கால் வெட்டி அந்த குழியில விழுவது மாதிரி விழுந்த மீனை பிடித்தனர். படைத்தவனுக்கு துரோகம் செய்தனர். அதை கண்ட அந்த நல்ல கிராமத்து மக்கள், இப்படி பண்றீங்களே, இது கூடாது, இது சட்டத்துடன் விளையாடுவதாகும், இந்த விளையாட்டு ஆபத்தை உண்டாக்கும், எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. அவங்க தலையே இல்லைய அந்த ஊர்ல இன்னொரு மக்கள் இருக்காங்க. அவங்க மீன் பிடிக்கவும் இல்லை, தவறை தடுக்கவும் இல்லை. தவறை தடுத்தவங்களை பார்த்து இப்படி கேட்டனர், அவங்கள விட்டு விடுங்க, அல்லாஹ் அவங்களை தண்டிப்பான் அல்லது அழிப்பான். அல்லாஹ் சொல்லியே கேட்கல, நீங்க சொல்லியா கேட்க போறாங்க? தவறை தடுத்தவங்களை தடுத்தல. அந்த கிராமத்துல நல்ல ம அந்த கிராமத்துல இன்னொரு மக்கள் இருக்காங்க. இரண்டு நோக்கங்களாக தவறை தடுக்கிறோம். ஒன்றை தவறை நடக்கும் போது தடுக்காமல் இருப்பது தவறாகும். நாம் அல்லாஹ்விடம் தப்புவதாக இருந்தால் தவறை தடுத்து தான் ஆக வேண்டும். இரண்டு, நாம் சொல்வதை கேட்டு சில வேளை தவறை விடலாம் என்றனர். அந்த கிராமத்தில் இருந்த மீனவர்கள் தவறை விடவில்லை. அல்லாஹ்வின் வேதனை வந்தது. அவங்க உறங்க சென்றாங்க. நல்ல மக்கள் பார்த்தாங்க. கெட்டவங்க வீடு மூடப்பட்டிருந்தது. குரங்கில் இருந்து மனிதன் வந்த சம்பவம் இது. இது திருக்குர்ஆனில் நூத்தி அறுபத்தி மூணாம் வசனங்களில் இருந்து நூத்தி அறுபத்தி ஆறாம் வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். எனக்காகவும் என் தந்தைக்காகவும் ஹஜரத்துக்காகவும் என் பள்ளியின் வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்கள்.